எங்கள் செர்ஃபி பார்த்தீங்கன்னா அவள் ஸ்கூல் விட்டு வர வழியில் வந்து நிறைய பழக்கடைகள் இருக்கு. அதில் பார்த்து ஒரு பழத்தை வந்து கொஞ்சம் நாளாகவே கேட்டுட்டு இருந்தா. அது என்ன பழம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி ஸ்பெஷலான ஒரு பழம் தான். இதாங்க ayini palam.
அதை இன்னைக்கு தான் நான் வாங்கி கொடுத்தேன். வாங்குறது பெரிய விஷயம் இல்லை, அதோட விலையை கேட்டோன்னா எனக்கு அவ்வளோ அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா வந்து கன்னியாகுமரியிலே வந்து ஒரு கிலோ வந்து நானூறுரூபான்னு சொன்னாங்க. நானூறுரூபாய்க்கு இந்த பழத்தை வாங்கி சாப்பிடணுமான்னு அவ்வளோ இதாக இருந்தது. நான் இன்னைக்கு வந்து ஒரு கிலோ எல்லாம் வாங்கலை, மூணே மூணு பழம் தான் வாங்கினேன். இந்த மூணு பழமும் வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு தந்தாங்க.
ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மரத்துலேயும் நிறைய காய்கள் இருக்குது. ஆனால் இந்த மரம் வந்து உயரமாக வளரியதுனால இந்த காய்களை பறிக்க முடியாததுனால தான் இவ்வளவு விலை. நான் இந்த தடவை ஊருக்கு போகும்போது நிறைய மரத்துலேருந்து காய்கள் வந்து உதிர்ந்து கீழே விழுந்து கிடந்தது.
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா நிறைய பறிச்சுட்டு வருவாங்க அயனிச்சக்கை. அதை நாங்கள் பழுக்க வச்சு சாப்பிட்ருக்கோம். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு அதோட டேஸ்ட் தெரியாததுனால ஆசைக்கு வேணும்னா ஒரு நாள் வாங்கலாம், இல்லைன்னா நம்ம ஆஸ்தியே கரைஞ்சிரும் போல இருந்தது. பழத்தில் இருக்கிற ஒரு சொலையோட விலையே அஞ்சு ரூபாய் வருது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.